ஸ்டார்ட் பண்ணவா? ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம தமிழ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அழகான ஒரு புணர்ச்சி விதி. இது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் ஆல்ரெடி நீங்கள் எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாம், அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெற்றிலை, சரியா? ஃபர்ஸ்ட்டு பிரிக்கணும். வெறுமை கூட்டல் இலை, சரியா? என்ன முதல் விதி என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய மைய வெளியே தள்ளணும். ஓகேவா? அப்படின்னா என்ன விதியை பயன்படுத்துவோம் அப்படின்னா, ஈறுபோதல். ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுருச்சு. அப்ப எப்படி கிடைக்கும் நம்மளுக்கு? வெறு கூட்டல் இலை. ஓகேவா? அடுத்தது இந்த ரூ இருக்கா, அந்த ஊ உச்சரிப்பு வந்தாலே நம்ம இந்த ரூ எப்படி எழுதலாம்? இற்று கூட்டல் ஊ. இற்று கூட்டல் ஊ தான் என்னது? ரூ. சரியா? இப்போ இந்த ஊவை நம்ம வெளியே தள்ளணும். அப்ப நம்ம என்ன விதியை பயன்படுத்துவோம் அப்படின்னா, உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். ஓடும். இந்த மெய் எழுத்தை விட்டுட்டு உயிர் இந்த ஊ வந்து என்ன செஞ்சிடும்? ஓடிடும். ஓகேவா? அதுதான் உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? வெட் பிளஸ் இலைன்னு கிடைக்கும். ஓகேவா? என்ன அடுத்தது இந்த இற்று கூட்டல் ஈ வந்து என்னது? ட்ரீ. சரியா? உடனே ட்ரீ கிடைச்சிருச்சு. ஆனா அங்க அடிஷ்னலா என்ன வேணும்? இன்னொரு இற்று வேணும். ஓகேவா? அப்ப இந்த இடத்துல ரெண்டு இற்று கொண்டு வரணும். அப்ப நம்ம என்ன விதியை பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, தன்னொற்று டித்தல். தன்னொற்று ரெட்டித்தல். ஓகே, இந்த ஒற்று எழுத்து என்ன செய்யணும்? ரெட்டிக்கணும். அப்ப நம்மளுக்கு எப்படி கிடைக்கும்? வெற்று பிளஸ் இலை இப்படி கிடைக்கும். சரியா? என்னமே பாருங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச விதி, இற்று கூட்டல் ஈ ட்ரீ, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. நாலாவது விதி என்னது? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது அப்படிங்கிற விதிப்படி நம்மளுக்கு எப்படி ஆகும்? வெற்றிலை என புணரும். ஓகேவா? ஓகேவா? இந்த வெற்றிலை புணர்ச்சி விதி படிக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? நாலு விதியும் சேர்த்து என்ன செஞ்சிடறோம்? படிச்சிடுறோம். ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.
ஓகே, இன்னைக்கு நம்ம தமிழ் இலக்கணத்துல சின்ன சின்ன பேசிக்ஸ் மட்டும் கொஞ்சம் நம்ம பார்க்கலாம், சரியா? ஏன்னா எந்த மொழிகள்லுமே இல்லாத சிறப்பு வந்து தமிழ் மொழியோட இலக்கணத்துல இருக்கும். அது சின்ன சின்ன விஷயமா தான் இருக்கும். ஆனா நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு நினைப்போம். ஓகேவா? இப்ப பாருங்க, இலக்கண குறிப்பு இதுல ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்ப பாருங்க, ஒரு சின்ன சொல் வந்து ஆள முடியுது அப்படின்னா நம்ம அதை என்ன சொல்லணும்னா பெயரெச்சம். இதே இது பகுபத உறுப்பிலக்கணத்துல இந்த ஆ வருது அப்படின்னா லாஸ்ட், அதை நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெயரெச்ச விகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. இலக்கண குறிப்புல வெறும் பெயரெச்சம். இப்ப எக்ஸாம்பிள் வந்து நடந்த பாருங்க, இதுல லாஸ்ட் எப்படி வருது? இந்த தாவ தா உச்சரிச்சு பாருங்க, ஆள முடியுதா அப்படின்னா அது பெயரெச்சம். இதே இலக்கண குறிப்புல வந்துருச்சு அப்படின்னா நீங்க இலக்கண குறிப்புனா இப்ப நடந்தா இருக்கா, இதை நம்ம எப்படி எழுதலாம்? நட பிளஸ் இந்து வந்திருக்கு, இந்து வந்தாலே இத்து போட்டுட்டு இந்து பிராக்கெட்ல போடணும், பிளஸ் இத்து கூட்டல் ஆ. இப்படிதான் நம்ம என்ன செய்வோம், பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு இதை பிரிப்போம், சரியா? இதுல நட வந்து என்னது? பகுதி. எப்பவுமே பகுதி வந்து இப்படிதான் வரும், ஒரு கட்டளை இடுறது, அதாவது ஆர்டர் வைஸ்ல தான் வரும். நட ஆர்டர் போடுறோம் பாத்தீங்களா, நட படி அந்த மாதிரி வரும். அடுத்தது இத்து வந்து என்னது? சந்தி. இந்து வந்து என்னது? விகாரம். எனவே இதுல பாருங்க, நடந்த அந்த சென்டென்ஸ் வந்து என்ன செஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, அந்த ஒர்க் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அப்ப அது வந்து பாஸ்ட் டென்ஸா பிரசன்ட் டென்ஸா ஃபியூச்சர் டென்ஸான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ நடந்த கம்ப்ளீட், அப்போ இறந்த கால இடைநிலை, இறந்த கால இடைநிலை. இப்போ லாஸ்ட் என்ன வந்திருக்கா? ஆ வந்திருக்கா? அப்போ பெயரெச்ச விகுதி, விகுதி. ஓகேவா? இதுல இப்ப நடந்தன் இருக்கு, அதனால நம்ம இறந்த கால போட்டோம். நடந்தான் அப்படின்னா டென்ஸை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கணும், பிரிச்சுக்கணும். இல்ல நடப்பான் அப்படின்னா என்னது? எதிர்காலம். ஓகேவா? நடந்து கொண்டிருக்கிறான் அப்படின்னா என்னது? இப்பதான் அவன் போறான், பிரசன்ட் டென்ஸ். ஓகேவா? அதுக்கேற்றவாறு காலத்தை என்ன செஞ்சுக்கணும், மாத்திக்கணும். இது வந்து சின்ன சின்ன பேசிக். இதுல அதே மாதிரி ஈலையும் ஊலையும் முடிஞ்சு அப்படின்னா வினையெச்சம். இப்ப இதுக்கு இது எப்படி மாத்திக்கலாம்? நடந்து.
இதை பிரிச்சு பாருங்க, இத்து கூட்டல் ஊ, ஊல முடிஞ்சிருக்கு. அப்ப அது என்னது? வினையெச்சம். இதே பகுபத உறுப்பில இலக்கண குறிப்புக்கு வினையெச்சம், பகுபத உறுப்பிலக்கணத்துக்கு இந்த இடத்துல என்ன போடணும்? ஊ வந்துருச்சு அப்படின்னா என்ன போடணும்? வினையெச்ச விகுதி அப்படின்னு போடணும். ஓகேவா? தமிழ் வந்து இந்த காலத்துல எந்த அளவு இருக்குன்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நிறைய இடங்கள்ல வந்து அங்கீகரிக்கப்பட்ட மொழியா நிறைய நாடுகள்ல இருக்கு. ஆனா நம்ம தமிழ் மொழியை கொண்டாடுறோமா? கண்டிப்பா இல்லை. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து தமிழ் எழுத்துக்கள் எழுதுறதுக்கா இருக்கட்டும், இலக்கணமா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப டஃப்பா என்ன செய்யறாங்க, ஃபீல் பண்றாங்க. அதை வந்து நம்ம தான் என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். சரியா? நான் வந்து டீச்சரா இருந்தா, பயாலஜி டீச்சராலுமே இருந்தாலுமே நான் படிச்சது எல்லாமே தமிழ் மீடியம். அதனால எனக்கு தமிழ் இலக்கணம் வந்து ஓரளவு நல்லா தெரியும் பார்த்துக்கோங்க. அதனால நான் வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கேன். நீங்களும் தமிழ் இலக்கணம் கத்துக்கணும்னா என்னோட வீடியோஸை ரெகுலரா பாருங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்மளும் குழந்தைகளுக்கு என்ன செய்யணும், தமிழ் இலக்கணத்தை சொல்லி கொடுக்கணும். அப்பதான் ஒரு ஜென்ரேஷன் டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்மளோட மொழியின் சிறப்புகள் என்ன செய்யும், போகும். சரியா? இப்போ வந்து ஸ்டாண்டர்டு அப்படிங்கிற பேர்ல வந்து யாருமே என்ன செய்யறது இல்லை, தமிழை வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. எல்லாருமே எதுக்கு தான் கொடுக்குறீங்க, இங்கிலீஷ்க்கு தான் என்ன செய்றீங்க, முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. இங்கிலீஷ் வந்து காமன் லாங்குவேஜ், அஃபிஷியல் லாங்குவேஜ், அதை கத்துக்கணும் இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக நம்ம தமிழ் மொழி என்ன செஞ்சிடக்கூடாது, விட்டுறக்கூடாது. சரியா? நானும் ரெகுலரா என்னால் முடிஞ்ச தமிழ் இலக்கணம் வீடியோக்களை வந்து நான் போட்டுட்டு தான் இருப்பேன். தமிழ் இலக்கணம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா தான் இருக்கும்.
அதோட சிறப்புகளை பத்தி சொல்லுங்க.
அதனோட சிறப்புகள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இடத்துக்கு இடம் என்ன செய்யும், வேறுபடும். இப்ப நானே இதுல சொன்னது மாதிரி ஆ வந்தா பெயரெச்சம், ஈ ஊ வந்தா என்னது வினையெச்சம். அதே மாதிரி லாஸ்ட் அந்த சென்டென்ஸ் வந்து அல்லுல முடிஞ்சா அது தொழிற்பெயர். இந்த சின்ன சின்ன க்ளூ வச்சு படிச்சாலே இப்ப நடத்தல் அந்த லாஸ்ட்ல அல் வருதா அப்படின்னா அது வந்து என்னது, தொழிற்பெயர். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம தமிழ் இலக்கணத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து வேற எந்த லாங்குவேஜ்லயும் என்ன செய்யாது, கிடையாது. ஆனா நம்ம அதை பெருசா என்ன செய்யறது இல்ல, கொண்டாடுறது இல்ல. ஆனா பெரிய பெரிய நாடுகள்ல வந்து என்ன செய்யறாங்க, கொண்டாடுறாங்க. காரணம் என்னன்னா இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நம்ம சொல்லுவோம் தெரியுமா, உள்ளூருக்குள்ளேயே நம்ம சரக்கு வந்து என்ன செய்யாது, விலை போகாதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அதே தான் இப்ப நம்ம தமிழ் மொழிக்கும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த நிலையை மாத்தணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்களும் தமிழ் இலக்கணம் அதனோட சிறப்புகள் எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அது மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமா தமிழ் இலக்கணம் நல்லா தெரிஞ்சிருச்சு, தமிழ் நல்லா படிக்கிறீங்க அப்படின்னா குரூப் எக்ஸாம்ல கண்டிப்பா என்ன செய்யலாம், பாஸ் பண்ணி ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலைக்கும் போகலாம். ஓகேவா? இப்படி நிறைய சிறப்புகள் இருக்கு. தமிழ் மொழியை என்ன செய்யுங்க, கொஞ்சம் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க, கொஞ்சம் படிங்க. இளம் சமுதாயத்துக்கும் என்ன செய்யுங்க, சொல்லிக் கொடுங்க. ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.